நமஸ்தே நண்பர்கள் அனைவருக்கும் எங்கள் சேனலுக்கு மீண்டும் வருக. இன்று நான் உங்களுக்காக மறுசுழற்சி செய்யப்பட்ட வீட்டை எடுத்துள்ளேன். அதாவது இது எங்களுக்கு செகண்ட் ஹேண்ட் வீடு. நாங்கள் வீடு கட்டி கிட்டத்தட்ட 7 ஆண்டுகள் ஆகின்றன. இந்த வீடு எங்களுக்கு 100 விழுக்காடு உண்மை மற்றும் 100 விழுக்காடு தெளிவான தலைப்பு கட்டப்பட்டுள்ளது மற்றும் உரிமையாளர் வீட்டை கட்டியுள்ளார். ஆனால் தற்போது நிதி நெருக்கடி காரணமாக இந்த வீட்டை மிக குறைந்த விலைக்கு விற்று மிகவும் நன்றாக இருக்கும் வீட்டு வீடியோக்களை பார்க்கிறார். வீட்டின் முன் 40 அடி சாலையும் உள்ளது. வீடு எங்களுக்காக கிழக்கு பக்கத்தில் கட்டப்பட்டுள்ளது. இந்த வீட்டின் மேல் நீங்கள் இன்னும் வங்கி கடன் பெற விரும்பினால் உங்களுக்கு வங்கி கடனும் கிடைக்கும். முழு வீடும் எங்களுக்காக 1450 SFT இல் கட்டப்பட்டது. குறைந்த விலையில் வீடு வாங்க விரும்புவோருக்கு இது சரியான வாய்ப்பு. முழு வீடும் எங்களுக்காக 2 தளங்களில் கட்டப்பட்டுள்ளது. கீழ்த்தளத்தில் எங்களுக்கு சுமார் 7000 வாடகை கிடைக்கிறது. எங்களுக்கு கீழே 2 பகுதிகள் உள்ளன. நாங்கள் முதல் தளத்திற்கு வந்தால் இங்கே 2 BHK இருக்கும். மேலும் உரிமையாளர்கள் அதில் தங்குவதற்கு வசதியாக இருக்கும். மொத்தத்தில் ஒரு நல்ல வீடு, ஆனால் குறைந்த கட்டணத்தில் கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை லைக் செய்து எங்கள் சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீட்டை பற்றிய முழு விவரங்களும் எங்கள் வலைத்தளத்தில் இருக்கும் மற்றும் வலைத்தள இணைப்பின் கீழ் விளக்கத்தில் கருத்து பிரிவில் கொடுக்கப்படும். ஆனால் அந்த வீடு மெயின் ரோட்டுக்கு மிக அருகில் இருப்பதால் எங்களுக்கு மிக அருகில் பஸ் ஸ்டாப், சூப்பர் மார்க்கெட், ATMகள் உள்ளன. அவை அனைத்தும் எங்களுக்கு மிக அருகில் உள்ளன. மேலும் வீட்டிற்கு அருகில் ஒரு பள்ளியும் உள்ளது. நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ள விரும்பினால் வலைத்தளத்தில் ஒரு எண் உள்ளது மற்றும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வலைத்தளத்தின் கீழ் உள்ள விளக்கத்தில் கருத்து பிரிவில் கொடுக்கப்பட்டுள்ளதை பார்க்கவும். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோவை போலவே எங்கள் சேனலுக்கு குழு சேரவும் நன்றி.